வணக்கம். வணக்கம். ஹாய், வணக்கம். ஆன்மீகம். ஹாய். நாங்கள் இன்னைக்கு வணக்கம். யார் இருக்கிறீங்க, இணைஞ்சிருக்கிறீங்க? ஹலோ அக்கா, வணக்கம். ஸ்டீபன். ஸ்டீவன் வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஹலோ, உங்களுக்கு ஆன்மீகம் பிடிக்குமா? என்ன செய்கிறீங்க? ஆமாக்கா, உண்மையாவா? பொய் சொல்லக்கூடாது. சரி, ஆன்மீகம் பிடிக்குமென்னு சொல்லி சொன்னால் நல்ல விடயம். ஆன்மீகம் தெரிஞ்சாதான் நாங்கள் வந்து ஒரு திருப்திகரமான வாழ்க்கை வாழலாம். ஆன்மீகம் தெரியாவிட்டால் இப்போ என்ன மதங்களுக்கு பின்னால், இப்போ மதங்கள் என்பது இருக்கத்தான் வேணும். அதுக்காக எல்லோரும் மதத்தில் இருக்கணுமென்று இல்லை. ஏனெண்டா இப்போ மதங்கள் வந்து எங்களுக்கு வாழ்கிறதுக்கான வழியை தானே காட்டும். இறைவனை காட்டி தராத மதங்கள். இப்போ அதால தான் அந்த மதங்களை விட்டு நாங்கள் வெளியில் வந்து ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேணும், ஆன்மீக தேடலில் ஈடுபட வேணும். மதம் நிச்சயமாக எங்களுக்கு வாழ்க்கையை சொல்லித்தரும். இன்றைக்கெல்லாம் இந்த மதங்கள் செய்கிற கூத்துகளை பார்க்கக்குள்ள உலகத்தில் எல்லா மதமுமே பொய் மதமாகி விட்டது. அந்த மதங்கள் ஒன்றுமே மனிதர்களுக்கு இறைவனை காட்டுற வழியை சொல்லி கொடுக்கல. அது எங்களுடைய சைவ சமயமாக இருந்தாலும் கூட அப்படித்தான் இருக்கின்றது. இப்போ கோயிலுக்கு போகிறது கூடுதலாக சண்டை பிடிக்கிறதுக்குன்ற மாதிரி போயிட்டுது. ஆலயங்கள் எல்லாம் சண்டை தான் நடக்குது. எந்த ஒரு யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் முழு ஆலயங்களிலும் சண்டை தான் போகுது. அதிலும் பார்க்க ஒரு மதமும் வேண்டாம் சம்மதம் போதும் என்று சொல்லி நாங்கள் ஆன்மீகத்தை பின்பற்றினால் எங்களுக்கான அமைதி, நிம்மதி, திருப்திகரமான வாழ்க்கை, அடுத்த வந்து எங்களுடைய ஆன்மான்ற விடுதலை. எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த உலகத்துல வாழைக்குள்ள இங்க இருக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விடயமாகத்தான் அதை எடுக்கணும். எங்களுடைய அந்த கர்ம வினை பயனுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு கிடைக்கின்ற அந்த நல்ல கெட்ட விடயங்கள் அதை வந்து நாங்கள் பெருசுபடுத்தாமல், வலிகள் இருக்கும் நிச்சயமாக, வலி இல்லாமல் வாழ்க்கையில் நிச்சயமாக வலிகள் இருக்கும். அந்த வலிகளையும் கடந்து நாங்கள் இறைவனைத்தான் அடைய வேண்டும், இறைவனைத்தான் சேர வேண்டும். மனிதர்களை சேர்றதுன்னு சொல்லி சொன்னால் அது திரும்ப திரும்ப நாங்கள் எங்களுக்கான வழிகளை நாங்களே உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேணும். இப்போ உலகத்தை பற்றி பேசுறதுக்கே ஒன்றும் இல்லை. அது பேராசை நிமித்தம் எப்படி எப்படியோ எல்லாம் போய்கொண்டிருக்குது. மனிதன் தான் விரும்பின போக்குக்கெல்லாம் எல்லோரும் பிரிந்து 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 போய்கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, அதுக்கு தீர்வே இல்லை. அதுல இருந்து எல்லோரும் வெளியில இறைவனை நாடினா தான் அவையாவே விடுதலை அடைய முடியும். மற்றும்படி யாரும் எங்களுக்கு விடுதலை தர போறது இல்லை. யாரும் இங்கே ஒரு வீரர்களும் இல்லை, எல்லோருமே கோழைகள் தான். சும்மா. உத்தமி பிச்சை வணக்கம் சகோதரி. உங்களுடைய லைவெல்லாம் நான் பார்க்கிறது தான். காய் வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நலமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சு? இங்க நல்லா நேரம் இரவு 11 மணி ஆகிவிட்டது. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வரையில போல இருக்கு. இன்னும் எத்தனை மணிக்கு வர போறீங்க? இல்லை இப்போ வந்திருக்கிறீங்களோ தெரியல. நான் பார்க்குறேன். நானும் கூட லைவ் உத்தமி பிச்சை நல்லா பேசுறீங்க. உண்மையிலேயே அதுதான் வேணும். என்ன பேசணும், நல்லா தெளிவு வேணும். தெளிவு எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில தெளிவு வேணும். குழப்பகரமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்தால் அதில் திருப்தி எதுவுமே வராது. தெளிவு இருக்க வேணும். உண்மையிலேயே உங்களோட பேச்சில் நல்ல தெளிவு இருக்குது. வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய பாதையில் வெற்றி அடைய வேணும் என்று சொல்லி நானும் உங்களை வாழ்த்துறேன். நன்றி.
அதான் உண்மையிலேயே நான் ஒரு ஆன்மீகவாதி தான். அதுக்கு வந்து என்னை யாரும் ஆன்மீகத்துக்குள்ள தள்ளையில. அது என்னன்னு சொல்றது, இந்த ஆன்மீகம்ன்றது வந்து நாங்கள் சிறு வயதுல இருந்தே நாங்கள் நிறைய அடி வாங்கி இருக்கணும், வாழ்க்கையில நிறைய அடி வாங்கி இருக்கணும், எங்களுக்கு அடி விழுந்திருக்க வேணும். அப்பத்தான் நாங்கள் இந்த வாழ்வியல்ல இருந்து, உலக வாழ்வியல்ல இருந்து நாங்கள் வேறு ஒரு விடயத்தை தேட முயற்சிப்போம். அந்த விடயம்தான் நாங்கள் இறுதியில அடைகிறது எங்க என்ற ஒரு இடம். அந்த இடம்தான் எங்களுடைய விடுதலை. இப்போ நான் எல்லோருக்கும் தெரியும், இப்போ நாட்டுக்கு நாடு நாங்கள் அடிபட்டு கொண்டிருப்போம், எங்களுக்கு விடுதலை வேணும், எங்களுக்கு விடுதலை வேணும்ன்ட்டு. அந்த விடுதலை கிடைத்தாலும் அங்கே இருக்கிற மக்கள் அந்த விடுதலையாக எடுத்துக்கொள்வார்களான்றதான் பிரச்சனை. ஏனென்று சொன்னால் மக்கள் விடுதலை அடைகிறதுக்கு அவையை தயார்படுத்த வேணும். அவைகளுக்கு பிரச்சனைகள் வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணமா இருக்கிறது நிச்சயமாக மதங்கள். ஏனென்றால் மதம் வந்து வாழ்றதுக்கான வழியை அவைக்கு உணவு, உடை, உறையுள் அதை காட்டி கொடுத்து கொண்டு நடுக இருக்கைக்குள்ள மக்களுடைய வாழ்க்கையில நெடுக ஏற்றத்தாழ்வுகள் வந்து கொண்டிருக்கும். ஒரு நாளும் தொடர்ச்சியாக யாரும் ஏழையாகவும் இருந்து விட மாட்டார்கள், பணக்காரராகவும் இருந்து விட மாட்டார்கள். தொடர்ச்சியாக பணக்காரராக இருக்க வேண்டும் என்று முக்கியமான இடத்துல இருந்து கொண்டு கொள்ளையடிச்சு இல்லை சுரண்டி வாழ்றதா இருக்கணும். உழைத்து வாழ்றதுன்னு சொன்னால் நிச்சயமாக மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்றிறக்கம் வரும். அப்ப அந்த தேவை பூர்த்தி செய்கிற முயற்சியில மக்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கணும், தொடர்ச்சியாக உழைச்சு கொண்டுதான் இருக்கணும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப நன்றி. ஓகே, நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். குமார் ஜியா, குமார்ஜி ஹாய் அம்மா, ஹாய் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள் சொல்லுங்க. உங்களுடைய நீங்கள் ஆன்மீகவாதியா அரசியல்வாதியா என்னென்று பதிவிடுங்கோ பார்ப்போம். உண்மையிலேயே ஆன்மீகம் கதைப்போம் வாங்குவோம், அரசியல் கதைச்சு இல்லாத அரசியல் தான் வாழ்க்கை தான் அரசியல், அதுக்கு தீர்வே இருக்காது. உண்மையிலே நாங்கள் எங்களுடைய ஆன்மாக்கான தீர்வை கண்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையாக இருக்காது. இன்றைக்கு தெரியும் தானே, உலகத்துல யாரும் உண்மையா இல்லை, நேர்மையா இல்லை, உண்மை பேசுறதே இல்லை. அப்படி இருக்கக்குள்ள பிரச்சனைக்கான தீர்வுகள் எல்லாம் வராது. உண்மையும் பொய்யும் சேர்ந்து பாண்டவர்கள், அந்த பாண்டவர்கள் ஐவருக்குள்ளேயும் இப்ப பிரச்சனை. இப்ப பாண்டவர் ஐவர்களுக்குள்ள என்னென்னு பிரச்சனை வருமென்று உங்களுக்கே வடிவா தெரியும். பாண்டு மன்னன் வந்து 2 திருமணங்கள் செய்திருப்பார். அதுல முதல் திருமணத்துல 3 புதல்வர்களும் ரெண்டாவது திருமணத்தில் 2 புதல்வர்களும் அவைக்குள்ளேயே பிரச்சனை. முதல் பாரத போர் நடக்கைக்கு அவை ஒற்றுமையாகத்தான் இருந்தவை, அதுக்குள்ளேயே சண்டைகள் வந்திருக்கு. அவைக்குள்ள அந்த தீர்மானங்கள் எடுக்கிறதுல முரண்பாடுகள் வந்திருக்கு. இப்போ முற்று முழுதா சண்டைன்றது பாண்டுண்ட புள்ளிகள் ஐவருக்கும் தான். அந்த பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்களுக்கும் இடையிலே ஏன்னு சொன்னால் அந்த ஒரு தந்தையின் இரு மனைவிமார், ஒருவரின் இரு மனைவிகளுக்கு பிறந்த முதல் தாரம் ரெண்டாம் தாரம் என்ற புள்ளிகளுக்கு இடையிலே இதை வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஆப்ரஹாம், எனக்கு அது சரியா சொல்ல தெரியாது, இப்போ ஸ்டேலில் நடக்கிற இந்த 3 கோயில் பிரச்சனையிலேயும் அந்த பிரச்சனை தான் இருக்கு. அங்கேயும் வந்து ஆப்ரஹாம்ன்றவர் வந்து 2 திருமணங்கள், முதல் குல திருமணத்தில் பிள்ளை இல்லாதால ரெண்டாவது திருமணமும் செய்திருக்க வேணும்னு நான் நினைக்கிறேன். அவைகளுக்குள்ளதான் இந்த முரண்பாடுகள் அங்கேயும் போய்கொண்டிருக்குது. அதே போல் எங்களுக்குள்ளேயும் இந்த மகாபாரதம் போரில் வந்து பாண்டு மன்னர் வந்து 2 மனைவிகளை கட்டி 2 மனைவிகளுக்கும் குழந்தைகள் பஞ்ச தத்துவங்களினால் இயற்கையால் கிடைக்குது. இயற்கையாக அவைகள் இயற்கையை வழிபட்டு குழந்தைகளாக அந்த 5 பேரும் பாண்டவர்கள் பிறக்கிறார்கள். இன்றைக்கு பாண்டவர்களுக்குள்ளேயே பிரச்சனை. அதுக்கு காரணம் வந்து தாய் சிறிய தாய் நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கு வீடுகளுக்குள்ள ஒரு தாய் இந்த பிள்ளைகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் இருக்கே உள்ள பஞ்ச தத்துவத்துக்குள்ளேயே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்போ இதை செய்ய முடியாது. அரசியல் என்ற அடிப்படையில் பேசிக்கொண்டே இருப்போமே தவிர அதுக்கு தீர்வு வராது. அப்போ தீர்வு வராட்டிக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் எங்களை தீர்வு, எங்கட பிரச்சனைக்கான தீர்வை காண வேண்டும். அப்போ எங்கட பிரச்சனைக்கான தீர்வு என்று சொல்லி சொன்னால் என்ன, நெடுக நாங்கள் எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு கொண்டிருப்போமாக இருந்தால் எங்கட பிரச்சனைகளுக்கு தீர்வு வராது. அப்போ நாங்கள் அந்த ஆசைகளை எல்லாம் அந்தந்த இடத்துல அறுத்து விட்டு போக வேணும். அதற்காக குடும்பங்களை அறுத்து விட்டு போக சொல்லல, குடும்பத்தில் இருக்க வேணும், பற்றில்லாமல் இருக்க வேணும், விருப்பம் இருக்க வேணும், பேராசை இல்லாமல் இருக்க வேணும் என்று சொல்லி எல்லாமே ஒரு அளவோடு இருந்தால் நாங்கள் எங்களுடைய ஆன்மீக பயணம், எங்களுடைய ஆன்மாவின் விடுதலை எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாங்கோ வாங்கோ, ஹாய். நீங்களும் ஏதாவது கேட்டால் எழுதலாம். உங்களுக்கு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஆன்மீகம் பிடிக்கல, அதான் மௌனமாக இருக்கிறீர்கள் என்று எழுதுங்கோ ஆன்மீகம். மற்ற வேறு என்னத்தை வேறு என்ன சொல்கிறது? இப்போ சனங்கள்ன்ற பிரச்சனைகளை சொல்ல வழிக்கிட்டு அது பிறகு எங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். ஏன்னா இப்போ எங்களோட நாங்கள் இருக்கிற இடம்ன்றது வந்து இந்தியாவை போல ஒரு சுதந்திரமான கருத்து சுதந்திரமான ஒரு இடம் கிடையாது. அந்த அளவுக்கு இன்னும் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு, இப்போ ஒருவருடைய கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு இன்னும் நாங்கள் வளர்ச்சி அடையலை. இப்போ நாங்கள் ஐரோப்பாவில் இருந்தாலும் கூட ஐரோப்பாவில் கூட எங்களோட தமிழ் மக்கள் வந்து இங்கே யாழ்ப்பாண முறைப்படி தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து பல தலைமுறை மாறினால்தான் அவர்கள் ஐரோப்பிய சமூகத்துக்குள்ள உள்வாங்கப்படுவினம். அது வந்து எங்களோட உணவு பழக்கம், எங்களுடைய ஆடை கலாச்சாரங்கள் அதெல்லாம் அதில் தாக்கம் செலுத்துறதாலேயோ தெரியல, இன்னும் அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஆட்களாக இருக்கணுன்றதை வந்து எங்களோட கோடீஸ்வரன் ஐயா வச்சு நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஏனென்றால் கோடீஸ்வரன் ஐயா வந்து எவ்வளவோ காலம் நீண்ட காலமாக சுவிஸில் இருக்கிறார். அப்படியான ஒரு ஆள் வந்து திரும்ப யாழ்ப்பாணத்தில் நின்று கொண்டு நான் எம்ஜிஆர் மாதிரி என்று சொல்லி செய்கிறதுன்னு சொல்லிக்குள்ள அவர் எம்ஜிஆர் காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்றதுதான் உண்மை. கொடைன்றது உண்மையிலேயே எங்களோட முன்னைய காலத்துல சொல்லுவினம் என்னன்னு சொல்லி சொன்னால், விளக்கை கொடுத்தால் இடக்கைக்கு தெரியக்கூடாதுண்டு, இன்றைக்கு கொடுக்கிறதே என்ன தெரிய வேணும்ன்றதுக்காக என்று பல பேருடைய வாழ்நாள் போய்கொண்டிருக்கின்றது. என்னை பொறுத்தளவில் என்னட்ட கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. இப்படி ஏதாவது ஒன்று நான் நம்புறேன், எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குன்னு சொல்லி அதை கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறேன். ஆனால் வேண்டுற மக்கள் குறைவாக இருக்கணும். அதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அறிவு என்றது அள்ள அள்ள குறையாது, பணம் குறைந்து விடும். ஆலயத்துக்கு பொலிட்டிக் பேசுறதுலே ஒரு பிரச்சனையும் இல்லை. பொலிட்டிக் பேசுறதாலே எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்துட்டோம்னு சொல்ல முடியாது. இன்றைக்கும் பிரச்சனையாக தான் இருக்கின்றது. என்ன அப்போ அதால் அது அந்த விடயங்களுக்குள்ள போகிறதால எங்களுக்கு ஒரு பிரியோசனமற்ற பிரச்சனைகள் வந்து சேரும். அது பொலிட்டிக் வந்து பேசுறதுக்கு கதைக்கிறதுக்கு தாராளமான ஆட்கள் நாட்டில் இருக்கணும். அதை பேசுறதுக்கு எங்களே அனுமதிக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் உண்மையை பேசிடுவோம். பொலிட்டிக்ன்றது முதலாவது வந்து பொய் பேச தெரிய வேணும். எனக்கு பொய் பேச தெரியாது, அதனால் பொலிட்டிக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு நான் நினைக்கிறேன். பொய் பேசுகிறவர்களுக்கு பொலிட்டிக் ஒத்து வரும். பொய் தான் பேச வேணும். இன்றைய வாழ்க்கை, இன்றைய உலகத்தில் பொய் தான் பேச வேணும். என்ன இப்போ எங்களுக்கு அப்படி வராதே, அதுதானே பிரச்சனை. அப்போ அதால எங்களை கண்டாலே பிரச்சனை. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்குள்ள நிற்கிறோம்னு சொன்னாலே எங்களை வந்து வித்தியாசமாக பார்ப்பினோம். ஏனென்றால் நாங்கள் அதுக்குள்ள உள்ள சரிபுள்ளி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அதுக்கான ஒரு என்ன பொலிட்டிக் வந்து பேசுறது ஒன்றும் விருப்பம் இல்லை. பொலிட்டிக்குன்னா செய்யணும், ஏதாவது செய்யலாமே ஒழிய பேச இயலாது, பொலிட்டிக் பேச இயலாது.
வேலை திட்டங்களை செய்யலாம். அதுக்காக வீடியோ பிடிச்சி கொண்டு செய்ய இயலாது. ஜனங்களை வந்து நல்வழிப்படுத்துறதான் பொலிட்டிக். இப்போ வாழ்க்கையில் வந்து எல்லோருமே உழைத்துத்தான் வாழ வேணும். அதெல்லாம் ஒரு நல்ல ஒழுக்கம். அதுக்காக இப்போ சில பேர் சொல்லுவினம்னு சொன்னால் ஏழை மக்களுக்கு கொடுக்கணும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விடயங்கள். இதுக்கெல்லாம் கூட்டம் கூடி கதைச்சு முடிவெடுத்து எல்லாம் செய்யணும். அப்போ இதில் வந்து பேசி விட்டு போக இயலாது. அப்போ இப்போ பணம் இருக்குதோ இல்லையோ, ஆன்மீகம்ன்றது எங்களோட மனதை திருப்திப்படுத்துறதுக்கு, எங்களோட மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, அமைதிப்படுத்துறதுக்கு மிக முக்கியமானது. அப்போ இதை கதைக்கக்குள்ள ஏழையாக இருந்தானே பணக்காரராக இருந்தானே அவைகளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்தி கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். சரி, நான் நிறைய பேசினால் நீங்கள் பிறகு கோவிப்பீங்கள். என்னோட இணைந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. சிறிது சிறிது நேரமாக நான் லைவில் தான் வந்து கதைக்கலாம்னு இருக்கிறேன். ஏனெண்டா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். எதிர்பாருங்கோ, அடுத்தடுத்த நாட்களில் இல்லை நாளைக்கோ அடுத்த நாளைக்கோ நான் வருவேன், அப்போது பேசுவோம். என்னோட இணைந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.